அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாளாந்த நிகழ்ச்சி நிரல் என்ற தொடர்பயா நிகழ்ச்சியின் மீண்டும் ஒரு அமர்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு நாளினுடைய இறுதிப் பகுதியை தற்போது அடைந்திருக்கின்றோம். இறுதி வகுப்பிலே நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இரவு தொழுகை எவ்வாறு காணப்பட்டது என்பதை சுருக்கமாக பார்த்தோம். இன்று நபி அவர்கள் அந்த இரவு வேளையில் தொழக்கூடிய தொழுதல், ஏனைய திக்ரு துஆக்களில் ஈடுபடுதல் போன்ற காரியங்களை செய்வது போன்று இன்னும் சில விடயங்களையும் அந்த மயான இருளில் நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வேளை தனது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவருடைய வீட்டுக்கும் சென்று அவர்களை அவருடைய வீட்டை தட்டி எழுப்புவார்கள். வீட்டை தட்டி எழுப்பி, நீங்கள் என்ன இரவு தஹஜ்ஜத் தொழுவதில்லையா, கியாமுல் லைல் தொழுவதில்லையா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். சில வேளை அப்படி கேட்டதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். இன்னும் சில வேளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக அவருடைய வாழ்வின் இறுதிக்கால பகுதியிலே மதீனாவிலே மஸ்ஜித் நபவிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அல் பக்கியா என்று அழைக்கப்படக்கூடிய மையவாடிக்கு நபி அவர்கள் செல்வார்கள். சென்று அந்த மரணித்தவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை புரிவார்கள், பாவ மன்னிப்புக்காக வேண்டி துஆ கேட்பார்கள் என்று என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு சம்பவம், ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடன் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். என்னுடன் விரிப்பிலே படுத்து கொண்டிருந்தார்கள். நான் உறங்கிவிட்டேன் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதானித்த பொழுது, நான் உறங்கிவிட்டதாக அவர்கள் எண்ணிய பொழுது, மெதுவாக தனது ஆடையை எடுத்து அணிந்து கொண்டு தனது பாதணியையும் சப்தமில்லாமல் அணைந்து கொண்டு கதவையும் சப்தமில்லாமல் திறந்து சப்தமில்லாமல் அதனை திருப்பி மூடிவிட்டு நபி அவர்கள் சென்றார்கள். இப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே செல்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக நானும் என்னை மூடி மறைத்து கொண்டு அவர்களுக்கு பின்னால் அவர்களை தொடர்ந்து சென்றேன். நபி அவர்கள் எங்கு சென்றார்கள்? வீட்டிலே இருந்து வெளியேறி அந்த பக்கி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மையவாடிக்கு சென்றார்கள். அங்கு சென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நேரம் இருந்து கையை உயர்த்தியவர்களாக துஆ கேட்டுவிட்டு திரும்பி வந்தார்கள். நானும் அவர்களுடன் சேர்ந்து திரும்பி வந்தேன். ரசூலுல்லாஹ் விரைவாக வந்தார்கள், நானும் விரைவாக வந்தேன். அவர்கள் சற்று விரை தனது நடையை அதிக விரைவுபடுத்தினார்கள், நானும் விரைவுபடுத்தினேன். அதற்கு பின்னால் நபி அவர்கள் ஓட ஆரம்பித்தார்கள், நானும் ஓடுவதற்கு ஆரம்பித்து எப்படியோ நபி அவர்களுக்கு முன்னால் வந்து வீட்டுக்குள் நுழைந்து விட்டேன். நபி அவர்கள் எனக்கு பின்னால் நுழைந்தவர்கள் நான் எனது நெஞ்சு படபடப்பதை பார்த்துவிட்டு, என்ன ஆயிஷா உனது இப்படி மூச்சு வாங்குகிறாய் என்று கேட்டார்கள். அப்பொழுது யார் ரசூலுல்லாஹ் ஒன்றுமில்லை என்பதாக சொன்னேன். அப்பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீ சொல்ல வேண்டும், இல்லாவிட்டால் அல்லாஹ்தாலா எனக்கு வஹி அறிவித்து விடுவான் என்று சொன்னவுடன் நான் நடந்த விடயத்தை சொன்னேன். அப்பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அப்படி என்றால் நீதான் உனது நிழலைத்தானா எனக்கு முன்னால் நான் பார்த்து கொண்டிருந்தேன், எனக்கு பின்னால் யாரோ வருவது போன்று நான் உணர்ந்து கொண்டிருந்தேன், அது நீதானா என்று கேட்டுவிட்டு ரசூலுல்லாஹ் எனது நெஞ்சிலே ஒரு அடி அடித்தார்கள். அதன் அதன் மூலமாக எனக்கு ஒரு வலி ஏற்பட்டது என்பதாக சொல் சொன்னார்கள். அதற்கு பின்னால் ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், என்ன நான் உங்களுக்கு உனக்கு அநியாயம் செய்து விடுவேன் என நினைக்கிறாயா? அப்படி என்றால் உனது நாளையில் உன்னுடன் தங்க வேண்டிய இந்த நாளையில் வேறு யாராவது மனைவியிடம் நான் செல்ல செல்லப் போகிறேன் என்று நீ நினைத்தாயா என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வந்து, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீங்கள் இந்த பக்கீயிலே அடக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களிடத்திலே சென்று அல் அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இந்த பக்கி என்று சொல்லப்படக்கூடிய மையவாடியில் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய உங்களது நண்பர்கள், முஸ்லிம்கள், சகோதரர்கள், இவர்களுக்காக வேண்டி நீங்கள் பாதுகா பாவ மன்னிப்பு தேடுமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறார் என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு வஹியை எடுத்து கொண்டு வந்தார்கள். அதனால் தான் நான் சென்றேன். நீ உறங்கிவிட்டாய் என்பதாக நான் நினைத்தேன் என்றால் உன்னை நான் எழுப்பி சிரமப்படுத்தவோ அல்லது நீ விழித்திருக்கக்கூடிய நிலையில் உன்னை தனியே விட்டுவிட்டு நான் செல்வதையோ நான் விரும்பவில்லை என்ற காரணத்தினால் தான் அவ்வாறு உனக்கு தெரியாமல் செல்வதற்கு நான் முயற்சித்தேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையிலே அந்த பிரச்சினையை முடிவுக்கு கொண்டு வருகிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இதில் பல்வேறு விதமான குடும்ப வாழ்வுக்கான பல்வேறு படிப்பினைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அவற்றை இந்த இடத்திலே தெளிவுபடுத்துவது நமது நோக்கமல்ல.
ஒரு சாதாரண வேறு ஒரு கணவன் மனைவியாக இருந்தால் இந்த இடத்திலே எவ்வளவு பெரும் பிரச்சனைகள் வந்திருக்கும் என்பதை நம்மால் ஊகித்துக் கொள்ளலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகான முறையிலே நிதானமாக அந்த விடயத்தை கையாண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் அப்படி பக்கி மையவாடிக்கு சென்றால், மையவாடிகளுக்கு பொதுவாக சென்றால் என்ன சொல்வது என்று கேட்டபொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலா அஹ்லி தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன வயர்ஹமுல்லாஹு அல் முஸ்தக்திமீன மின்னா வல் முஸ்தஅখিரீன வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லலாஹிகூன் என்ற பிரார்த்தனையை, துவாவை, திக்ரை ஓதுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். இதற்கு பின்னால், இந்த சம்பவத்துக்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாள் இரவும் அந்த பக்கீவுக்கு சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் தாரா கௌமி முஃமினீன் வ அதாக்கும் மா துஅதுன கதன் முஅஜ்ஜலூன வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் அல்லாஹும்ம இக்ஃபிர் லி அஹ்லி பக்கீஇல் கர்கத் என்ற பிரார்த்தனையை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்போ இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்கின்றோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவு பொழுதில் கூட, இரவு பொழுது என்று பார்க்காமல், தற்போது போன்ற நிலைமை அல்ல அந்த காலத்திலே. தற்பொழுதுதான் வீதி விளக்குகள் என எத்தனையோ வீட்டு விளக்குகள், எத்தனையோ வச விதமான வசதிகள் எங்களுக்கு எவ்வளவு இருளாக இருந்தாலும் வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அந்த காலத்திலே மிகவும் கும்மிருட்டாக இருக்கும், எதுவும் விளங்க மாட்டாது. அதனால் தான் ரசூலுல்லாஹ் பாருங்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனக்கு பின்னால் வருகிறார்கள், யாரென்று பார்ப்ப அவதானிப்பதற்கு கூட முடியாத அளவுக்குத்தான் அந்த காலத்தினுடைய இருள் காண நிலைமை காணப்பட்டது, சூழல் சூழல் காணப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இரவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தனது தன்னுடன் போராடி இஸ்லாத்துக்காக வேண்டிய ஆரம்ப காலத்திலே தியாகம் செய்து இஸ்லாத்தினுடைய வெற்றியையோ எந்த விதமான கனிமத்து பொருட்களையோ பெறாமல் மரணித்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய தம தனது நண்பர்கள், குடும்பத்தார்கள், முஸ்லிம்கள், இவர்களுக்காக வேண்டி நபி அவர்கள் ஒரு நேரத்தை ஒதுக்கி அவர்களுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். நபி அவர்கள் பகல் நேர பகல் பொழுதிலே மிகவும் பிஸியாக, மிகவும் அலு அதிகமான வேலைப்பளுக்கள் உடையவர்களாக இருந்தாலும் கூட அந்த காரணத்தை வைத்து தனது நண்பர்களை, இறந்துவிட்ட தனது நண்பர்களை மறப்பதற்கு நபி அவர்கள் முயலவில்லை. மாற்றமாக என்ன செய்கிறார்கள்? இரவு நேரத்திலே அதற்காக வேண்டி நேரம் எடுக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர், நாம் யாரும் என்ன செய்ய முடியாது, நமக்கு நேரமில்லை என்று சொல்லி எந்த விடயத்தையும் செய்யாமல் நாம் தவிர்க்க முடியாது. மனிதன் ஒரு விடயத்தை உண்மையிலே செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு எவ்வளவோ நேரங்களை அவனால் எடுக்க முடியும், எவ்வளவோ நேரங்களை அவனால் எடுக்க முடியும். ஆனால் உண்மையான உண்மையான செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லை என்பதுதான் நம்மில் அதிகமானவர்கள் பல்வேறு விதமான காரியங்களை செய்ய விரும்பினாலும் அதனை செய்ய முடியாமல் இருப்பதற்கான காரணம். உண்மையான எண்ணம் இல்லை. வேண்டுமென்று இருந்தால் மனிதன் எவ்வளவோ சிரமங்களை மேற்கொள்வதற்கும் தயாராக இருக்கின்றான் என்பதுதான் உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை இறுதி காலத்திலே தான் இந்த பழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். காரணம் என்ன? இந்த உலகத்துக்கு விடை கொடுப்பதற்கு நெருங்கக்கூடிய கட்டம். நபி அவர்கள் இந்த உலகத்துக்கு விடை கொடுப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்டத்திலே தன்னுடன் போராடி இந்த இஸ்லாத்துக்காக உயிர்விட்ட தனது நண்பர்கள், தோழர்கள், முஸ்லீம் சகோதரர்களுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஒரு விடை விடை கூறும் விதத்திலே இப்படியான வழிமுறையை கடைபிடித்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரம் இஷா தொழுகையை தொடர்ந்து சிறிது நேரம், சில மணி நேரங்கள் உறங்குவது, அதற்கு பின்னால் இரவு நடுநிசியானதும் மீண்டும் இரவு தொழுகைக்காக எழுந்து திக்ரு, துஆக்கள், இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள், தொழுகை இது போன்றவற்றிலே ஈடுபடுவது. அதனைத் தொடர்ந்து தனது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு சில வேளை செல்வார்கள், அல்லது இப்படி அடக்கஸ்தலத்துக்கு பக்கம் சென்று அவர்களுக்காக வேண்டி துஆக்கள் செய்வார்கள், பிரார்த்தனைகளில் ஈடுபடுவார்கள். இப்படி பல்வேறு விதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டபின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவின் இறுதிப்பகுதி, ஃபஜ்ருக்கு முன்னால் உள்ள இறுதிப்பகுதி, அந்த பகுதியிலே மீண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது விருப்பிற்கு சென்று உறங்குவார்கள். நீண்ட ஒரு களைப்புக்கு பின்னால் இரவிலே நீண்ட வணக்க வழிபாடுகள், நல்லறங்கள் பலவற்றை செய்ததன் பின்னால் நபி அவர்கள் ஒரு சிறு ஓய்வெடுத்து மீண்டும் தனது நாளை சுறுசுறுப்புடன் ஆரம்பிப்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹுக்கு முன்னால் சிறிது நேரம் உறங்குவார்கள் சிறிது நேரம் உறங்குவார்கள். அந்த அதான் சொல்லக்கூடிய நேரத்திலே, சுபஹுக்குரிய அதான், ஃபஜ்ருடைய அதான் ஒலிக்கக்கூடிய நேரத்திலே மீண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து கொள்வார்கள் என்பதை நாம் இந்த தொடரின் ஆரம்பத்திலே நாம் பார்த்தோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இத்துடன் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு முழுமையான நாளுடைய நிகழ்ச்சிகளை மிக சுருக்கமாக நமது வாழ்வுக்கு படிப்பினைக்கான விடயங்களை மாத்திரம் உள்ளடக்கி இங்கே குறிப்பிட்டிருக்கிறோம். அப்படி இல்லாவிட்டால் இன்னும் பல்வேறு விதமான நடவடிக்கைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய வாழ்வை வாழ்வுக்கு வாழ்விலே நாம் கடைபிடிப்பதற்கு தேவையான முக்கியமான அம்சங்களை இந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எமது எஞ்சியிருக்கக்கூடிய இரண்டு மூன்று வகுப்புகளில் நாம் இதுவரைக்கும் நபி அவர்களுடைய இந்த ஒவ்வொரு நிகழ்விலே இருந்தும் நாம் பெற வேண்டிய படிப்பினைகளை சுருக்கமாக உங்களுக்கு வழங்க வழங்குவதற்கு இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அந்த வகுப்பிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.